உங்களுக்கு வீண் விரயங்களை ஏற்படுத்தும். ஆனா சுப விரயங்களாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கும். அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம். வருமானத்தை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்கள் எதிரிகளின் பலம் அதிகரிக்கும். தேவையில்லாம ரிலேஷன்ஷிப்ல பிரச்சனை வரும். தவறான நபர்களை காதலிப்பது, தவறான நபர்களுடன் பார்ட்னர்ஷிப் சேர்வது, கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாது. 45ல இருந்து 60 வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு எல்லாம் சொன்ன சொல் காப்பாற்ற முடியாத ஒரு தடுமாற்றம் ஏற்படும். உங்களுக்கு கூட இருக்கிறவங்களே சப்போர்ட் இருக்க மாட்டாங்க. கூட சப்போர்ட் பண்றதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. அனைத்து nalla kaalam pirakudhu channel நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2025 happy new year. இந்த வருஷத்துக்கு உண்டான ராசி பலனை பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம அந்த வருஷத்துல நடக்கக்கூடிய முக்கிய கிரக நிலவரத்தை பார்க்க போறோம். இந்த வருஷ ஆரம்பத்துல குரு பகவான் ரிஷப ராசியில வக்கரகதியில சஞ்சாரம் பண்றாரு. கடக ராசியில செவ்வாய் இருக்காரு. கடக ராசியில செவ்வாய் நீச்ச ஸ்தானத்துல இருக்காரு. கன்னி ராசியில கேது, விருச்சிக ராசியில புதன் குருவின் பார்வையில இருக்காரு. தனுசு ராசியில சூரியன் சஞ்சாரம் பண்றாரு. அதாவது மார்கழி மாதத்துல இங்க ஆங்கில வருஷம் பிறக்கிறது. மகர ராசியில சந்திரன் தன் பயணத்தை துவக்கிறாரு. கும்ப ராசியில சனி சுக்கிரன் சேர்க்கை. மீன ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. இதுதான் இந்த வருஷத்துல ஆரம்பிக்கக்கூடிய கிரக நிலவரம். இந்த வருஷத்தில் வரக்கூடிய முக்கிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருஷ ஆரம்பத்துல கிரக பெயர்ச்சி இல்லை. ஆனா மார்ச் மாசம் 29 2025 வருடம் மார்ச் 29 அன்னைக்கு சனி பகவான் கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடிய கிரக நிகழ்வு. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மே 14ஆம் தேதி, மே 14 2025 இரவு 8 மணி வாக்குல குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஆனா அது நடந்த ஒரு வாரத்துக்குள்ளாரியே மே 19 அன்னைக்கு விடியற்காலை 2:52 rahu ketu peyarchi. ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். இதுதான் இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய முக்கியமான 3 நிகழ்வுகள். இதை தவிர செவ்வாய் பெயர்ச்சியும் இருக்கு, சுக்கிர பெயர்ச்சியும் இருக்கு. சுக்கிர பெயர்ச்சி 25 நாளைக்கு ஒரு தடவை நடக்கும். ஆனா செவ்வாய் பெயர்ச்சி 45ல இருந்து 48 நாளுக்குள்ள நடக்கக்கூடிய வகையில இருக்கு. இப்ப செவ்வாய் நீச்சஸ்தானத்துல வக்ரகதியில இருக்காரு. ஆனா இந்த நீச்சஸ்தானத்துல இருக்கிற செவ்வாய்க்கு சந்திரனின் பார்வை இருக்கு. அதாவது செவ்வாயுடைய இருக்கக்கூடிய வீட்டோட நேர் பார்வை, அந்த இடத்துடைய அதிபதியுடைய பார்வை இருக்கிறதுனால நீச்ச பங்க பலனை அடைகிறார் செவ்வாய். இதனால இந்த வருடம் பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த அமைப்பானது எத்தனை நாளைக்கு வரைக்கும் இருக்கும் அப்படின்னா, இதுல நடுவுல 2 கிரக பெயர்ச்சிகள் அதிசாரமா போகும், பிளஸ் வக்ரகதியில பின்னோக்கி வரும். குருவின் அதிசார பெயர்ச்சி அக்டோபர் 19ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 14ஆம் தேதி வரைக்கும் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு போவாரு. திருப்பி நவம்பர் 14க்கு அப்புறம் டிசம்பர் 5ஆம் தேதி மறுபடியும் மிதுன ராசிக்கு வந்துடுறாரு. சோ அக்டோபர் 19ல இருந்து டிசம்பர் 5 வரைக்கும் குரு பகவான் அதிசார பெயர்ச்சியாக கடக ராசியில இருப்பாரு. அந்த இடத்துல உச்சஸ்தானத்தை அடைகிறார். இதன் மூலமாக பல நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சனி பகவானுக்கு இந்த குருவின் பார்வை கிடைக்கிறது, விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். இந்த வருஷத்துல எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஓரளவுக்கு ஒரு 75% நல்லாவே இருந்தாலுமே சில ராசிக்காரர்களுக்கு 1-2 ராசிக்காரர்களுக்கு பர்சன்டேஜ் குறையும். அதை பத்தி கவலைப்படாதீங்க. குலதெய்வ வழிபாடு செய்வதன் மூலமாகவும் சொல்லப்படுகின்ற பரிகாரத்தை கிரமமாக செய்வதன் மூலமாகவும் உங்களுக்கு வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை அவாய்ட் பண்ண முடியாது. ஆனா அதனுடைய வீரியத்தை குறைக்கிறதுக்கு முயற்சி செய்யலாம். அப்படிப்பட்ட ஒரு முயற்சி நவகிரக வழிபாட்டின் மூலமாகவும் ஏற்படுத்திக்கலாம். இதுதான் இந்த கிரக நிலவரம் மற்றும் கிரக பெயர்ச்சிகளால் ஏற்படுகின்ற சாதக பாதகமான பலன்கள் இந்த 2025க்கு. இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். அன்பிற்குரிய மேஷ ராசி நண்பர்களுக்கு இந்த 2025 எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்க போறோம். இந்த 2025ல பாத்தீங்கன்னா முக்கியமான கிரக நிகழ்வுகள் நடக்க போகுது. இரண்டாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் மூன்றாம் இடத்துக்கும் நான்காம் இடத்துக்கும் டிராவல் பண்ண போறாரு. லாபஸ்தானத்துல இருக்கிற சனி உங்க விரயஸ்தானத்துக்கு வர போறாரு. ஏற்கனவே விரயஸ்தானத்துல ராகு இருக்காரு, அவரும் லாபஸ்தானத்துக்கு மாற போறாரு. இந்த கிரக பெயர்ச்சியானது வருஷ ஆரம்பத்துல சனி பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்துவாரு. ஆனா சனியின் பார்வையில குரு பகவான் மார்ச்ல இருந்து மே மாசம் 14ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறதுங்கிறது வந்து உங்களுக்கு வீண் விரயங்களை ஏற்படுத்தும். ஆனா சுப விரயங்களாக இருக்கக்கூடிய வகையில இருக்கும். அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலுமே இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு செலவுகள் ஜாஸ்தியாகும். வருமானத்தை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா விரயஸ்தானத்துக்கு சனி வந்துட்டாரு. பொதுவா விரயஸ்தானத்துக்கு சனி வந்தாருன்னா ஒண்ணு ஆரோக்கியத்தினால செலவுகள் ஏற்படும். இளம் வயது பிராயத்தினர் 30 வயசு 40 வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா கடன் ஜாஸ்தி ஆகும். கடனை வாங்கிட்டு எப்படி கட்டுறதுன்னு தெரியாம நிறைய கிரெடிட் கார்டுல வாங்கிடுவோம், நிறைய இஎம்ஐல வாங்கிடுவோம். தகுதிக்கு மீறி நமக்கு மாசம் 1 லட்ச ரூபாய் சம்பளம்னா 1.5 லட்ச ரூபாய்க்கு இஎம்ஐ வாங்கிடுவோம். அது கணக்கு வழக்கு தெரியாம போயிடும். அதனால உங்களுக்கு சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ நீங்க இப்போத்துல இருந்தே அந்த கடன் வாங்குறத குறைச்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, குரு இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கும் நான்காம் இடத்துக்கும் டிராவல் பண்ண போறாரு இந்த வருஷத்துல. இந்த ஒரு வருஷத்தை மட்டும் 3 இடம் ராசி, அதாவது 3 ராசி, ரிஷப ராசியில இருப்பாரு மே மாசம் வரைக்கும், மேலேந்து அக்டோபர் வரைக்கும் மிதுன ராசியில இருப்பாரு. அக்டோபர்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் கடக ராசியில இருப்பாரு. கடக ராசிக்கு டிசம்பர் 5ஆம் தேதியில இருந்து மறுபடியும் மிதுன ராசிக்கு வந்துடுவாரு. ஸோ 3 ராசி டிராவல் பண்றதுனால உங்களுக்கு நற்பலன்கள் அதிகரித்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய வகையில சனி சப்போர்ட் பண்ணல. அதனால முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்குவதை குறைக்க முயற்சி பண்ணுங்க. தேவையா இருந்தா மட்டும்தான் கடன் வாங்கணும். உங்கள் எதிரிகளின் பலம் அதிகரிக்கும். இதுல வயசானவங்களுக்கும் சேர்த்து பார்க்கணும். இப்ப நான் சொல்ற பலன்னா கடன் ஜாஸ்தி ஆகும், ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும். இதெல்லாம் வந்து 30 வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு எல்லாம் கடன் பிரச்சனை, தேவையில்லாம ரிலேஷன்ஷிப்ல பிரச்சனை வரும், தவறான நபர்களை காதலிப்பது, தவறான நபர்களுடன் பார்ட்னர்ஷிப் சேர்வது, தவறான நபர்கிட்ட போயிட்டு கடன் வாங்குறது, இதெல்லாம் நடக்கும். சரி, 45 வயசு 50 வயசுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தப்பான தொடர்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால உங்களுக்கு உங்களுடைய சமூகத்துல உங்க ஏரியால உங்களுடைய டொமைன் பீப்புள் இருப்பாங்க தெரியுமா, அந்த மக்கள்கிட்ட உங்களுக்கு கெட்ட பேர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாது. 45ல இருந்து 60 வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு எல்லாம் சொன்ன சொல் காப்பாற்ற முடியாத ஒரு தடுமாற்றம் ஏற்படும். 60ல இருந்து 85 வயசு 90 வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு எல்லாம் அவங்களுக்கு வந்து இது மூணாவது தடவை சனி வருது. 60 வயசுல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இரண்டாவது தடவை, 60ல இருந்து 70 வயசுக்குள்ளார, 70ல இருந்து 90 வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு அது வந்து அவங்களுக்கு மூணாவது தடவை சனி வரக்கூடிய நேரம், அதாவது மூணாவது ரவுண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த சனி பகவான் இந்த ரவுண்ட்ல வரக்கூடியவர்களுக்கு எல்லாம் என்ன நடக்கும் அப்படின்னா ஆரோக்கியத்துல சங்கடம் ஏற்படும். உங்க உடம்புல வியாதி வந்து, அதாவது கியூர் பண்ண முடியாத வியாதி, இல்ல நாள்பட்ட கியூர் தேவைப்படும், அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் உங்களுக்கு சங்கடம் ஏற்படும் போது வீட்டுல இருக்கிற இளம் தலைமுறையினர், உங்களுடைய மருமக, மாப்பிள்ளை, இவங்கெல்லாம் உங்களை வந்து உதாசீனப்படுத்துவாங்க, அவமானப்படுத்துவாங்க, சங்கடப்படுத்துவாங்க, மனசை காயப்படுத்துவாங்க. இந்த மாதிரி நபர்கள் தான், இவர்களை தான் நீங்க பாதுகாக்கணும். இந்த ராசியில பிறந்த மட்டும் இல்லை, எல்லா ராசியில பிறந்தவங்களுக்கும் இந்த 70 வயசுக்கு மேல இருக்காங்க பாருங்க, அவங்கள பாதுகாக்க வேண்டியது இளைய தலைமுறையினரின் கடமை. அப்படி இல்லை அப்படின்னா பின்னாட்கள் எங்களுக்கு இந்த வயசுல இருக்கிறவங்களுக்கு எப்படின்னா உங்க காலத்துலனா இன்னும் கஷ்டங்கள் வரும். ஏன்னா இந்த காலத்துல பாத்தீங்கன்னா இப்போ, அதாவது நான் சொல்றது வந்து இப்போ ஒரு 60 வயசு 70 வயசு 80 வயசுல இருக்கிறவங்களுக்கு வந்து கூட பிறந்தவங்க, அதாவது சகோதர சகோதரிகள், உடன்பிறப்புகள், இவங்களை பாத்துக்கிறதுக்கு ஆட்கள் இருந்தாங்க. ஆனா இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல பாத்தீங்கன்னா இந்த 90s kids, 2000 kids, 2K kids, 2010 kids எல்லாம் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு எல்லாம் ஒரு பையன் ஒரு பொண்ணு இந்த மாதிரி தான். உங்களுக்கு கூட இருக்கிறவங்களே சப்போர்ட் இருக்க மாட்டாங்க, கூட சப்போர்ட் பண்றதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்க பெரியவங்களை பாதுகாக்க வேண்டியது கடமையா வச்சுக்கோங்க. இந்த வருஷத்துக்கு உண்டான பரிகாரமே இதுதான். ஏன்னா நீங்க வயசானவங்களை பாதுகாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய பாதிப்பு குறையும். ஏன் அப்படின்னா சனிங்கிறவர் வந்து மந்தத்தன்மையோட, கால் ஊனமானவர். உங்க வீட்டுல யாராவது வயசானவங்க இருக்காங்க, கால் ஊனமான இருக்காங்க, அவங்க மெதுவா நடக்கிறவங்க, அவங்களெல்லாம் நீங்க பாதுகாத்துட்டீங்கன்னா சனியுடைய பாதிப்பிலிருந்து நீங்க தப்பிச்சுக்கலாம். அதே சமயம் பாத்தீங்கன்னா இந்த வருஷம் குரு உங்களுக்கு வளர்ச்சியை கொடுப்பாரு, தொழில் முறையில வளர்ச்சியை தருவாரு. குரு உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு போகக்கூடிய அக்டோபர், நவம்பர், டிசம்பர்ல பாத்தீங்கன்னா சுப செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சனிக்கு குரு பார்வை வந்துடும். குருவின் உச்ச பார்வை 9ஆம் பார்வை சனி பகவானுக்கு கிடைக்கிறதுனால அவர் செலவை கூட சுப செலவா மாத்தி கொடுப்பாரு. குடும்பத்துல நல்ல விஷயங்கள், அதாவது திருமணம், வயது குழந்தைகள், பெண்கள் வயதுக்கு வருது, இந்த மாதிரி பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுதல், இப்படிப்பட்ட சுப செலவுகள்லாம் ஏற்படும். அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த மேஷராசியில 30 வயசுல இருக்கிறவங்களுக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. நீங்க ஆன்சைட் போகணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வருஷம் அக்டோபர், நவம்பர், டிசம்பர்ல நீங்க ஃபாரின் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது 2025ங்கிறது வந்து மேஷ ராசிக்கு நன்மையை தரக்கூடிய ஆண்டாக இருந்தாலும் சில பல தேவையற்ற செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கிறதுனால நீங்க இந்த வருஷத்துக்கு உண்டான பரிகாரமாக என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வயதானவர்களை பாதுகாப்பதை தலையாய கடமையாக செய்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா வயது ஆனவங்க மட்டும் இல்லாம உடல் ஊனமுற்றவர்கள், நீங்க வெளியில எங்கேயாவது போறீங்க, அந்த இடத்துல போற இடத்துல ஒரு ஓல்டேஜ் ஹோம் இருக்கு, அந்த இடத்துல வயசானவங்க இருக்காங்க, கால் ஊனமுற்றவர்கள் இருக்காங்கன்னா அவர்களுக்கு உண்டான சரீர பிரயாசத்தை ஏற்படுத்த வேண்டும், சரீர உதவியை செய்ய வேண்டும். அவங்களுக்கு நீங்க பணம் கொடுக்கறது பிரயோஜனம் இல்லை, பணத்தை விட அன்பு காட்டணும். இன்னும் சொல்ல போனா சிம்பிளான ஒரு பரிகாரம் சொல்றேன், காசு செலவில்லாதது. நீங்க என்ன பண்ணணும்னா மாசம் மாசம் ஒரு ஞாயிற்றுக்கிழமையோ இல்ல நீங்க பிறந்த ஒரு செவ்வாய்க்கிழமையோ புதன்கிழமையோ எந்த கிழமையில நீங்க பிறந்தீங்களோ அந்த நாள்ல பக்கத்துல இருக்கிற ஓல்டேஜ் ஹோம், எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, நீங்க சென்னைக்கு வரணும் இல்ல கோயம்புத்தூருக்கு போகணும் இல்ல, உங்க ஊர்ல யாராவது வயசானவங்க ஒரு 4 பேர் அப்பா அம்மா இருக்காங்க, பசங்க எல்லாம் ஃபாரின்ல இருக்காங்க, இங்க அனாதரவா இருக்காங்க, அனாதைன்னு கிடையாது அனாதரவா இருக்காங்க, அதாவது யாரும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாம இருக்காங்கன்னா அவங்களுக்கு போய் வேலை பண்ணுங்க. அதே மாதிரி வயது முதிர்ந்த ஐந்தறிவு ஜீவன்கள், அதாவது ஆடு, மாடு, கோழி, இந்த மாதிரி அதாவது உடல் ஊனமுற்று வியாதி வந்து இருக்கக்கூடிய அந்த உயிரினங்களை பாதுகாப்பதும் உங்களுக்கு ஒரு பரிகாரமாக செய்ய வேண்டும். ஸோ இந்த 2025க்கு உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு 70 to 75% நற்பலன்கள் ஏற்படக்கூடிய வகையில் இருக்கிறதுனால நீங்கள் இந்த மாதிரி பரிகாரங்களை செய்வதன் மூலமாக உங்களுக்கு சங்கடங்கள் வராமல் நற்பலன்களை அதிகப்படுத்துறதுக்கும் நேர விரயத்தை ஏற்படுத்திக்கணும். நீங்க நேர விரயத்தை ஏற்படுத்திட்டீங்கன்னா பண விரயமோ பொருள் விரயமோ உடல் ஆரோக்கிய விரயமோ ஏற்படுத்த மாட்டார் சனி பகவான். சோ நேர விரயத்தை ஏற்படுத்திக்கோங்க. அடுத்தவங்களுக்கு உங்களுடைய அன்பை காணிக்கையாக கொடுங்கள், நட்பாக கொடுங்கள், உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். இதன் மூலமாக நன்மைகள் ஏற்படுவதன் மூலமாக 2025 நஷ்டங்கள் இல்லாத நாட்களாக அமைந்திடும்.
இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு ஏற்ப மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்ட இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கணும் அப்படின்னா சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை கிரமமாக செய்து வருவதன் மூலமாக நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை அறிந்து கொள்ள விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்கள், கைபேசி எண்களுக்கு முன்னேற்பாடாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நேர்ல வந்து பார்க்கலாம். நான் சென்னையில இருக்க, சென்னை மடிப்பாக்கத்துல இருக்க, நேர்ல வந்து பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வாட்ஸ்அப்ல கொடுக்கப்பட்டுள்ள நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அதன் மூலமாகவும் உங்களுடைய பலன்களை அறிந்து கொள்ளலாம். உங்கள் அனைவருக்கும் இந்த 2025வது ஆண்டு அனைத்து விதமான யோகங்களையும் கஷ்டங்களற்ற சந்தோஷமான வாழ்க்கையும் அமைத்து கொடுக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhan அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.